சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். சமத்துவத்திற்கு வழிகாட்டும் ஐயப்ப விரதம். சமத்துவமும் நட்பும் ஐயப்ப விரதத்தில் ஒரு பகுதியாகவே கருதப்படுகிறது. சுதந்திர போராட்ட காலத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் சமுதாயத்தில் இருக்கும் ஏற்றத்தாழ்வுகளை நீக்க தீவிர முயற்சியை மேற்கொண்டார். ஜாதி மற்றும் பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சமுதாய சமத்துவத்தை கொண்டு வர அரும்பாடுபட்டார். ஆனால் அம்முயற்சியில் காந்தி அடிகளால் சிறிதளவே வெற்றி காண முடிந்தது. ஆனால் இச்சீரிய முயற்சி ஐயப்ப பக்தியின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை கண்டுள்ளது. ஆம், மாலை அணிவதன் மூலம் ஒவ்வொருவரும் தற்காலிக துறவரம் மேற்கொள்கின்றனர். லௌகீக விஷயங்களில் இருந்து மனதை விலக்கி ஆன்மீக விஷயத்தில் செலுத்த முயற்சி மேற்கொள்கின்றனர். ஆகவே அவர்கள் தனக்குள் மறைந்திருக்கும் இறைவனை தேடும் உன்னத பணியை துவங்குகின்றனர். அதனால் மாலை அணிந்தவர்கள் அனைவரும் அனைத்து விதமான ஏற்றத்தாழ்வுகளையும் கடந்து ஐயப்பமார்களாக, சுவாமிமார்களாக அழைக்கப்படுகின்றனர். அதன் பொருட்டு குருசுவாமிகள் தங்களது குழுவில் அனைத்து ஜாதி, இன, பொருளாதார நிலையில் உள்ள அனைத்து பிரிவுகளில் இருந்தும் ஐயப்பமார்கள் இடம்பெறும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களிடையே எவ்வித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் அனைவருக்கும் யாத்திரையின் போதுள்ள வேலைகளை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் ஒரு ஐயப்பனுக்கு உதவி செய்வதற்காக இன்னொரு ஐயப்பனை மாலை அணிவித்து கூட்டி வருவது என்பதை அனுமதிக்கவே கூடாது. இப்படி ஐயப்பமார்கள் எந்தவித பேதமும் இன்றி எல்லோருமாக சேர்ந்து ஐயப்ப பூஜை போடுவது, பஜனை செய்வது, அன்னதானம் இடுவது, சபரி யாத்திரைக்கு குழுவாக செல்வது, யாத்திரிகளுக்கு அவசரகால உதவி செய்வது என பல சத்காரியங்களில் ஈடுபட்டு சமத்துவத்தையும் நட்பையும் பெருக்கி ஐயப்ப விரதத்திற்கே பெருமை சேர்க்கின்றனர். எனவே சமுதாயத்தில் பேதத்தை நீக்கி சமத்துவத்தை உண்டாக்கும் இந்த ஐயப்ப விரதத்தை எல்லோரும் போற்றுவோமாக. சுவாமியே சரணமையப்பா.